பூசை பலிப்போர் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இறை இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய திரு அவையானது புனித பொனவெந்தூர் ஆயர் மறை வல்லுநரை கொண்டாடி மகிழ்கின்றது. மிக முக்கியமாக தன்னுடைய வாழ்க்கையை புனித அசிசியார் சபையிலே கடந்தவராகவும், அதே நேரத்திலே புனித அசிசியாரின் மீதும் அன்னை மரியாளின் மீதும் அதிகமான பக்தியை கொண்ட ஒரு புனிதராக இன்று திகழ்கின்றார். அவரிடமிருந்த தாழ்ச்சி, அறிவு கூர்மை இவற்றை வைத்து திரு அவைக்கு ஆழமான நம்பிக்கையான ஆசீர்வாதமான படிப்பினைகளை அவர் கொடுத்திருக்கின்றார். ஆகவே இன்றைய நாளிலே இந்த புனிதரின் வழிகாட்டுதலிலே நம்முடைய வாழ்க்கையிலும் தாழ்ச்சியை கொண்டு வாழ்பவர்களாகவும் திரு அவைக்காக தொடர்ந்து நம்முடைய பங்களிப்பை தருபவர்களாகவும் வாழ இத்திருப்பலியிலே நாம் மன்றாடுவோம். சகோதர சகோதரிகளை, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையினை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாளையும் வான தூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்ம நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமீன்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, ஆயரான புனித பொனவெந்தூரின் விண்ணக பிறப்பு விழாவை கொண்டாடும் நாங்கள் அவருடைய மாண்புமிக்க அறிவாற்றலால் பயனடைய உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு அவருடைய அன்பின் ஆர்வத்தை நாங்கள் என்றும் பின்பற்றுவோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1 முதல் 15 வரை. அந்நாள்களில் லேவி குலத்தவர் ஒருவர் லேவி குல பெண் ஒருத்தியை மணம் செய்து கொண்டார். அவள் கருவுற்று ஓர் ஆண் மகவை ஈன்றெடுத்தாள். அது அழகாய் இருந்தது என்று கண்டாள். 3 மாதங்களாக அதை மறைத்து வைத்திருந்தாள். அதற்கு மேல் அதனை மறைத்து வைக்க இயலாததால் அதனுக்காக கோரை புல்லால் பேழை ஒன்று செய்து அதன் மீது நிலக்கீல் கீல் இவற்றை பூசினாள். குழந்தையை அதனுள் வைத்து நைல் நதி கரையில் உள்ள நாணல்களுக்கிடையில் விட்டு வைத்தாள். அதற்கு என்ன ஆகுமோ என்பதை அறிந்து கொள்ள குழந்தையின் சகோதரி தூரத்தில் நின்று கொண்டிருந்தாள். அப்போது பார்வோனின் மகள் நைல் நதியில் நீராட இறங்கிச் சென்றாள். அவள் தோழியரோ நைல் நதிக்கரையில் உலாவிக் கொண்டிருந்தனர். அவள் நாணலுக்கிடையே பேழையைக் கண்டு தன் தோழி ஒருத்தியை அனுப்பி அதை எடுத்தாள். அதை திறந்தபோது ஓர் ஆண் குழந்தையைக் கண்டாள். அது அழுது கொண்டிருந்தது. அதன் மேல் இவள் இரக்கம் கொண்டாள். இது எபிரேய குழந்தைகளுள் ஒன்று என்றாள் அவள். உடனே குழந்தையின் சகோதரி பார்வோன் மகளை நோக்கி, உமக்கு பதிலாக பாலூட்டி இக்குழந்தையை வளர்க்க எபிரேய செவிலி ஒருத்தியை நான் சென்று அழைத்து வரட்டுமா என்று கேட்டாள். பார்வோனின் மகள் அவளை நோக்கி, சரி, சென்று வா என்றாள். அந்த பெண் சென்று குழந்தையின் தாயை அழைத்து வந்தாள். பார்வோனின் மகள் அவளை நோக்கி, இந்த குழந்தையை நீ எடுத்துச் செல், எனக்கு பதிலாக நீ பாலூட்டி அதனை வளர்த்திடு, உனக்கு கூலி கொடுப்பேன் என்றாள். எனவே குழந்தையை எடுத்துச் சென்று அதனை பாலூட்டி வளர்த்தாள் அப்பெண்.
குழந்தை வளர்ந்த பின் அவள் பார்வோனின் மகளிடம் அவனை கொண்டு போய் விட்டாள். அவள் அவனை தன் மகன் என கொண்டாள். நீரிலிருந்து நான் இவனை எடுத்தேன் என்று கூறி அவள் அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள். அக்காலத்தில் மோசே வளர்ந்து விட்டபோது தம் இனத்தவரிடம் சென்றிருந்தார். அவர்களுடைய பார சுமைகளை பார்த்தார். மேலும் தம் இனத்தவரான எபிரேயன் ஒருவனை எகிப்தியன் ஒருவன் அடிப்பதைக் கண்டார். சுற்றும் முற்றும் பார்த்து யாரும் இல்லையெனக் கண்டு அந்த எகிப்தியனை அடித்து கொன்று மணலுள் புதைத்து விட்டார். அடுத்த நாள் அவர் வெளியே சென்றபோது எபிரேயர் இருவருக்கு இடையே கைகலப்பு நடந்து கொண்டிருப்பதைக் கண்டார். குற்றவாளியை நோக்கி, உன் இனத்தவனை ஏன் அடிக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவன், எங்கள் மேல் உங்களை தலைவனாகவும் நடுவனாகவும் நியமித்தவன் எவன்? எகிப்தியனை கொன்றது போல் என்னையும் கொல்லவா நீ இப்படி பேசுகிறாய் என்று சொன்னான். இதனால் மோசே அச்சமுற்றார். நடந்தது தெரிந்துவிட்டது உறுதியே என்று சொல்லிக் கொண்டார். இச்செய்தியை பார்வோன் கேள்வியுற்றபோது மோசேயை கொல்ல தேடினான். எனவே மோசே பார்வோனிடமிருந்து தப்பியோடி மிதியான் நாட்டில் குடியிருக்க வேண்டியதாயிற்று. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக. கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக. ஆண்டவரே, நான் தக்க காலத்தில் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கின்றேன். கடவுளே, உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்கு பதில் மொழித்தாரும். துணை செய்வதில் நீர் மாறாதவர். எளியேன் சிறுமைப்பட்டவன் காயமுற்றவன். கடவுளே, நீரருளும் மீட்பு எனக்கு பாதுகாப்பாயிருப்பதாக. ஆண்டவர் ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கின்றார். சிறைப்பட்ட தம் மக்களை அவர் புறக்கணிப்பதில்லை.
கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக. கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இன்று உங்கள் இதயங்களை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், மாறாக அவரது குரலுக்கு செவிசாயுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 11, இறை திருவார்த்தைகள் 20-24 முடிய. இயேசு வல்ல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மனம் மாறவில்லை. எனவே அவர் அவற்றை கண்டிக்கத் தொடங்கினார். கொரோசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சாய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடை உடுத்தி சாம்பல் பூசி மனம் மாறியிருப்பர். தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். கப்பர்நாகுமே, நீ வானளாவ உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். ஏனெனில் உன்னிடம் செய்யப்பட்ட வல்ல செயல்கள் சோதோமில் செய்யப்பட்டிருந்தால் அது இன்று வரை நிலைத்திருக்குமே. தீர்ப்பு நாளில் சோதோமுக்கு கிடைக்கும் தண்டனையை விட உனக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, குழந்தையாக யோவான் என்ற பெயர் கொண்ட அந்த சிறுவன் இருந்தபோது மிகவும் நோய்வாய்ப்பட்டான். ஆகவே மருத்துவர்கள் கைவிட்ட அந்த தருணத்திலே அந்த தாயானவள் அந்த குழந்தை யோவானை கொண்டு புனித அசிசியாருடைய சுரூபத்திற்கு முன்பாக வைத்து ஜெபிக்க ஆரம்பித்தார். அந்த தாய் ஜெபிக்க ஜெபிக்க அந்த குழந்தை யோவான் கொஞ்சம் கொஞ்சமாக சுகம் பெற்று நலம் அடைந்தார். அதன் பிறகு அந்த குழந்தை யோவானுக்கு பொனவெந்தூர் என்கின்ற பெயரை அந்த தாய் கொடுக்கின்றார். காரணம், அதிர்ஷ்டவசமாக இந்த புனிதரினுடைய கைவன்மையால் நீ சுகம் பெற்றாய், ஆகவே உன்னுடைய பெயரும் அத்தகையதாக இருக்க வேண்டும். ஆகவே நீ எங்கெல்லாம் செல்லுகிறாயோ அங்கெல்லாம் அனைவருக்கும் அந்த அதிர்ஷ்டத்தை தருபவனாக ஆண்டவர் உன்னை என்றுமே வைப்பார் என்று அந்த தாய் இந்த பெயரை புனித பொனவெந்தூருக்கு கொடுத்தாராம். இயேசுவின் பிரியமானவர்களே, இன்று இத்தகைய ஒரு அற்புதமான ஒரு புனிதரை திரு அவையானது கொண்டாடி மகிழ்கின்றது. ஒரு ஆயராகவும் அதை தொடர்ந்து ஒரு கர்தினாலாகவும் அதன் பிறகு திருச்சபையால் புனிதராக மறை வல்லுநராக கொண்டாடப்படுகின்றவராக இவர் இருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவேதான் அசிசியாரின் மீது அதிகமான ஒரு அன்பையும் ஆர்வத்தையும் கொண்டவராக புனித அசிசியாரினுடைய சபையிலே அவர் தன்னுடைய 18ஆம் வயதிலே சேருகின்றார். ஒரு குருவானவராக அவர் மாறுகின்றார். அதன் பிறகு அவரை அந்த சபையினுடைய தலைவராகவும் அவரை அவர்கள் அந்த பதவிக்கு அவரை அழைக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து அவர் ஆயராகவும் மாறுகின்றார். அன்புமிக்கவர்களே, அப்போது திருத்தந்தையாக இருந்தவர் பத்தாம் கிரகோரி. ஆகவே அப்போது இந்த திருத்தந்தையானவர் புனித பொனவெந்தூரை கர்தினலாக உயர்த்துகின்றார். கர்தினலாக உயர்த்திய அவர் தன்னுடைய அலுவலில் இருக்கின்ற இருவரை அழைத்து அந்த கர்தினாலுக்கு உரிய அந்த தொப்பியை அவர்களிடம் கொடுத்து, நீ சென்று அந்த பொனவெந்தூரிடம் இதை கொடு என்று அனுப்புகின்றார். அந்த திருத்தந்தை அலுவலகத்திலிருந்து அந்த தொப்பியை எடுத்துக்கொண்டு இரண்டு அலுவலர்கள் அங்கே பொனவெந்தூரை காண செல்லுகிறார்கள். எல்லா இடத்திலும் தேடுகிறார்கள். இறுதியாக அவரை கண்டது தன்னுடைய சமையல் அறையிலே அனைத்து அழுக்கு பாத்திரங்களையும் போட்டு கழுவி கொண்டிருந்தார்.
ஆகவே அங்கே சென்றவர்கள், ஆயர் பொனவெந்தூரே, இதோ திருத்தந்தை உங்களை கர்தினாலாக உயர்த்தி இருக்கின்றார், இதோ அதற்கான தகுதியான இந்த தொப்பியை உங்களிடம் கொடுக்க அழைக்கின்றார், பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அப்போது புனித பொனவெந்தூர் சொன்னார், அந்த தொப்பியை வெளியில் இருக்கின்ற மரக்கிளையிலே மாட்டிவிட்டு செல்லுங்கள், நான் பிறகு எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னாராம். இயேசுவின் பிரியமானவர்களே, அத்தகைய ஒரு தாழ்ச்சியோடு இருந்த ஒரு புனிதர். பதவிகள் எல்லாம் ஒன்றுமில்லை, அவையெல்லாம் நம்மை விட்டு அகன்று போகும். ஆனால் கடவுளினுடைய வார்த்தைக்கு ஏற்ப ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்வதே அனைவருக்கும் ஒரு முன் உதாரணமான வாழ்வு என்பதை தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் வாழ்ந்து காட்டினார். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே அத்தகைய ஒரு தாழ்ச்சியையும் எளிமையான வாழ்வையும் நாம் பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இவர்தான் முதன் முதலாக மூவேளை ஜபத்தை அவருடைய சபையிலே உட்புகுத்தினார். ஆகவேதான் இன்று இந்த மூவேளை ஜபம் ஜெபிக்கின்ற போதெல்லாம் ஆலய மணிகள் ஒலிக்கப்படுகின்றன என்பதை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு சனிக்கிழமையும் அன்னை மரியாளினுடைய நாளாக அனுசரிக்கும்படியாக அனைவரையும் அவர் அழைத்தார் என்று அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூன்று நகரங்களை அவர் சபிப்பதாக ஐயோ கேடு என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த மூன்று நகரங்கள் என்ன என்று பார்க்கின்ற போது முதலாவதாக கப்பர்நாகும். அன்புமிக்கவர்களே, ஆண்டவர் இயேசு அதிகமாக தங்கிய ஒரு இடம் இந்த கப்பர்நாகும். நாசரேத்திலே அவர் இருந்தாலும் அதன் பிறகு அவருடைய பணி வாழ்விலே இந்த கப்பர்நாகுமிலே தான் அதிகமாக அவர் தங்கியவர். அது மட்டுமல்ல, மிக முக்கியமாக இந்த கப்பர்நாகும் தான் 7ஆம் மற்றும் 12ஆம் நூற்றாண்டுகளிலே மிகப்பெரிய படையெடுப்பால் தரை மட்டமாக மாறிய ஒரு இடமாக இன்று நமக்கு காட்சி கொடுக்கின்றது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாழ்ந்தபோது இந்த இடத்திலே பல அற்புதங்களை செய்தார். நூற்றுவர் தலைவனுடைய ஊழியனை அங்கே சுகப்படுத்திய ஆண்டவர், முடக்கு வாதம் உற்றவனை அந்த கப்பர்நாகுமிலே சுகப்படுத்திய ஆண்டவர், 4 பேர் இதோ கட்டிலிலே கொண்டு வந்து அந்த இடத்திலே அவர்கள் மேலிருந்து கூரையை பிரித்து இயேசுவுக்கு முன்பாக இறக்கினார்களே, அந்த ஒரு அற்புதத்தையும் செய்த ஒரு இடமாக இந்த கப்பர்நாகும் விளங்குகின்றது. அது மட்டுமல்ல, பேதுருவினுடைய மாமியாரை ஆண்டவர் தொட்டு சுகப்படுத்திய இடம் இந்த கப்பர்நாகும். இத்தனை அற்புதங்கள் ஆண்டவர் செய்தாலும் யாருமே மனம் மாறவில்லை. அடுத்தபடியாக கொரோசின் என்கின்ற நகரம். அன்புமிக்கவர்களே, 3ஆம் நூற்றாண்டிலே மிகப்பெரிய நிலநடுக்கத்தால் ஒன்றுமே இல்லாமல் சின்னாபின்னமாக மாறிய ஒரு இடம். இன்று இஸ்ரேலில் எங்கே அந்த இடம் இருக்கிறது என்று யாருக்குமே தெரியாத அளவுக்கு அது மறைந்து போன ஒரு இடமாக அந்த இடமானது இருக்கிறது. மூன்றாவதாக பெத்சாய்தா, ஒரு மீன்பிடி இடமாக இருந்த ஒரு இடம். பேதுரு, பிலிப்பு, அந்திரேயா இவர்களுடைய சொந்த ஊராக இந்த பெத்சாய்தா இருந்தது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குருடருக்கு பார்வை கொடுத்த இடம் இந்த பெத்சாய்தா. 5000 பேருக்கு உணவை ஆண்டவர் அங்கே பகிர்ந்தளித்த ஒரு இடமாக, அற்புதமான ஒரு இடம் இந்த பெத்சாய்தா. ஆகவே ஆண்டவர் எங்கே அதிகமாக பணி செய்தாரோ, எங்கே அதிகமாக அற்புதங்கள் செய்தாரோ அங்கே மாற்றம் இல்லை. ஆகவேதான் மிகவும் அவருடைய இதயத்தை கணித்தவராக, இன்னும் ஏன் நீங்கள் மாறாமல் இருக்கின்றீரே, ஆகவே தீர், சீதோன், சோதோமை விட உங்களுக்கு இன்னும் அதிகமான தண்டனையானது காத்திருக்கிறது என்று அந்த மக்களினுடைய அந்த ஒரு மனமாற்றம் அடையாத சூழலை ஆண்டவர் எடுத்துரைக்கின்றவராக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக இயேசுவின் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கை எவ்வாறாக இருக்கிறது? ஆண்டவர் சொல்வதைப் போல எல்லாம் ஆசிரையும் அதிர்ஷ்டத்தையும் அருளாக ஆண்டவர் நமக்கு தருகின்றார் என்றால், இன்னும் அதிகமாக ஆண்டவரை அன்பு செய்து இன்னும் அதிகமாக இறை வார்த்தையை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக நம்பிக்கையில் நாம் உயர வேண்டும். ஆகவே எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம், ஆனால் நம்பிக்கை அற்றவர்களாக ஆண்டவர் சொல்வதைப் போல இந்நகரங்களைப் போல, இந்த மூன்று நகரங்களைப் போல நம்முடைய வாழ்வும் என்றுமே இருக்கக்கூடாது. அவ்வாறாக இருந்தால் அந்த மூன்று நகரங்கள் எவ்வாறாக ஒன்றும் இல்லாமல் போனதோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையும் ஒன்றும் இல்லாமல் போகும். ஆகவே நம்பிக்கையோடு இயேசுவை பற்றி கொள்வோம், ஆழமாக தியானிப்போம். ஆமேன்.
என்ன தருவேன், என்ன தருவேன் அன்புக்கு ஈடாக? என்ன தருவேன், என்ன தருவேன் அன்புக்கு ஈடாக? உயிரிலே பாட்டெழுதி உள்ளன்போடு நான் தருவேன். உயிரிலே பாட்டெழுதி உள்ளன்போடு நான் தருவேன். என்ன தருவேன், என்ன தருவேன் அன்புக்கு ஈடாக?
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, இத்திருப்பலியின் வழியாக அனைத்துலகின் பாவங்களை மன்னிக்க திருவுளம் கொண்டு உம்மை வேண்டுகிறோம். அதனால் புனித பொனவெந்தூரை நினைவில் கொண்டாடும் இன்று நாங்கள் கொண்டு வரும் காணிக்கை எங்களுக்கு பயனளிக்க செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் உள்ள இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் புனித பொனவெந்தூரினுடைய நினைவு நாளிலே உமது திரு அவை மகிழ்ந்திருக்க செய்கின்றீர். அவருடைய இறை பற்றுமிக்க வாழ்க்கை நெறியின் எடுத்துக்காட்டால் அதற்கு வலுவூட்டுகின்றீர். அவருடைய படிப்பினையால் பயிற்றுவிக்கின்றீர். அவருடைய மன்றாட்டால் பாதுகாத்து வருகின்றீர். ஆகவே வானதூதர் அணிகளோடும் புனிதரின் பெரும் திரளோடும் நாங்களும் சேர்ந்து உமக்கு புகழ்ச்சி பண்ணிசைத்து முடிவின்றி சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வுதரும் அப்பத்தையும் மீட்பு தரும் இக்கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுனின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூயாவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்கோடு துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவரோடும் சிறப்பாக இன்று நாங்கள் நினைவு கூறுகின்ற புனித போனவெந்தூர் மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தையென அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவோடு அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே.
எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி, உமது திரு அவை நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்கப்பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
நீர் என் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடல் திரு ரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்களிப்பதாக. ஆமென்.
ஆமென்.
நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே இறைவா, புனித பொனவந்தோரினுடைய விழாவிலே நாங்கள் பெற்றுக்கொண்ட கொடைகளின் ஆற்றல் அதன் பயனால் எங்களை நிரப்புவதாக. எங்களுக்கு உலக வாழ்வுக்கான உதவியும் முடிவில்லா பேரின்பத்தின் மகிழ்ச்சியும் என்று பெற்று தருவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கியனின் ஆசிரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.